Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த உலகத்தில் என்னை தூக்கி எறிந்து விட்டார்கள், என் பயன் முடிந்தது, என்னை குப்பை தொட்டியில் போட்டு விட்டார்கள் என்று எண்ணுகிறாயா? இது உனக்கான மிக முக்கியமான பதில். என் அன்பு குழந்தையே, நீ நினைத்துக்கொள், இன்று முதல் என் வாழ்வு ஒருமைப்பாட்டுக்கு வரப்போகின்றது என்று. நீ ஒன்றை மறவாதே. ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையை தேடி போகத்தான் செய்யும். ஐயோ, நம்மை தடுத்து விட்டார்களே, இனிமேல் என்ன செய்வது என்று தெரியவில்லையே என்று எண்ணத்தில் இருக்காதே. அதே போலத்தான் உன் வாழ்க்கையில் விலகுபவர்களை விட்டுவிடு. உன் வாழ்க்கையில் மற்ற மாற்றங்கள் வரும். அந்த சமயத்தில் கவலை கொள்ளாதே. நீ விரும்பியவர் வரவில்லை என்றால், அதாவது உன்னை ஏமாற்றி சென்று விட்டார்கள் பட்சத்தில், நீ வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல போகிறாய் என்று அர்த்தம். நீ அடுத்த நிலைக்கு சென்று தானே ஆக வேண்டும். அது காலத்தின் கட்டாயம். உன் சாயப்பா இப்பொழுது உனக்கு ஒரு வாக்கு தருகிறேன். அதில் வெற்றிக்கான பாதை உள்ளது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உறவுகளை மதிக்க தெரிந்தவர்களுக்கு நீ எந்த பதிலடியும் கொடுக்க வேண்டாம். உன் சாயப்பா அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ தவிப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை. உன் பிரச்சனைகளை பற்றி ஒரு பொழுதும் பயப்பட வேண்டாம். உன்னுடைய அவமானங்கள் எல்லாம் வெகுமானமாக ஆகப் போகிறது. நீ இப்பொழுது படும் அவமானம் உன்னை ஆசீர்வாதமாகவே எடுத்துக்கொள். இது நீ ஆசீர்வாதம் ஆசீர்வதிக்கும் தருணம் என்று நீ எண்ணிக்கொள். நீ வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் புரிந்து கொண்டாலே போதும். வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது அல்ல என்பதை நீ உணர்ந்து விட்டால் உன்னுடைய ஆணவத்துக்கு அங்கு இடமில்லை. ஒவ்வொரு வெற்றியாளர்களும் பின்னால் பல தோல்விகளும் அவமானங்களும் தான் தூண்களாக இருக்கும். ஆகையால் நீ அதை பற்றி கவலை கொள்ளாதே. ஆனால் வாழ்வில் எப்பொழுதும் விழிப்புணர்வுடனே இரு. நாம் வாழும் ஒவ்வொரு நொடியும் விழிப்புடன் வாழ கற்றுக்கொண்டாலே வாழ்க்கை அழகாக மாறும். குழந்தையே, நான் உனக்கு கஷ்டங்களை தருகிறேன் என்று கலங்காதே. காரணம் இன்றி நான் எதையும் என் பிள்ளைக்கு கொடுப்பதில்லை. உன் பயணம் என்னோடு தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் என்னை நம்பியவரையும் ஒரு பொழுதும் கைவிட்டதும் இல்லை. வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் உன்னை பற்றி நீயே சிந்தித்துக்கொள். நீ செய்வது சரியா தவறா என்று கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டாலே போதும், உன் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறும். உன்னில் மாற்ற வேண்டிய விஷயம் இருந்தால் உடனே மாற்றிவிடு.
முதலில் உன்னை மாற்றுவதே சிறந்த மாற்றமாகும். ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியுடன் வாழ கற்றுக்கொள். மறுநாளை பற்றி சிந்திக்காதே, அது விதியின் கைகளில் உள்ளது என்று விட்டுவிடு. அதோடு இல்லாமல் உன் சாயப்பா உன்னோடு இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் கவலை கொள்ள வேண்டாம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.